சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
மக்களே கொஞ்சம் போல சாப்பிட எடுத்தாரேன், சாப்பிடு மக்களே.
எங்க என்னங்க செய்திய?
ஆ சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு, பிள்ளைய தான் பார்த்துட்டு இருக்கேன்.
மக்களே மின்னு சாப்பிட்டியாமா?
எங்க ஒரு கரண்டி சோறு போட்டு அது பாதி உள்ள பேருக்கு பாதி தரையில தான் கிடந்துச்சு, ஒழுங்கா சாப்பிடவே இல்லை.
அப்படியா மக்களே, சாப்பிடவே இல்லையோ? எங்க நீங்க சாப்பிட்டீங்களாங்க?
நான் சாப்பிட்டேன் சின்ன பொண்ணு, நீ ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர? மதியம் சோறு சாப்பிட்டே என்ன?
அட ஏங்கங்க கேட்கிய, பச்சை தண்ணி போல பல்ல படலை.
போய் ராணியக்களை பார்த்துட்டு வரேன் தானே போனேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம்?
எங்க அந்த கதையை ஏங்க கேட்கிய? ராணியக்கால பார்க்க போனேன்னா ராணியக்கா எத்தனை நாளைக்கு லட்சுமி அக்கா வீட்டில் இருக்க முடியும், ஒரு வீடை பார்ப்போம்னு சொல்லி சொன்னாவ. சரின்னு ருக்குப்பாட்டி வீட்டில் வீடு இருந்துச்சா, அதை கேட்கலான்னு மூணு பேரும் போய் கேட்டாங்க.
ஆ தாரேன்னு அவளோ?
ஆமாங்க, ருக்குப்பாட்டி வீடு தாரேன்னாவ. அதான் அந்த மாமியார் கிளவிட்டு யார் போய் சொன்னாவன்னு தெரியல நம்ம ராணியக்கா மாமியார்ட்ட. அது அந்த ஆளு ருக்குப்பாட்டிட்ட ஓடி சண்டைக்கு போயிட்டு.
அப்படியா?
ஆமாங்க, நாங்கள் இங்கேருந்து ஆசையான நாளைக்கு பால் காய்ப்புக்கு என்னென்ன வாங்கணும்னு உட்காந்து லிஸ்ட்டு போட்டு எழுதிட்டு கிடந்தோம். அதுக்குள்ளே இந்த லட்சுமி அக்கா வீட்டுக்காரன் வந்து சொன்னாவ இந்த மாதிரி ரோட்டில் சண்டை நடக்குன்னு. அங்கே போய் பார்த்தா சண்டை ரொம்ப பெருசாயிட்டுங்க. அவிய அம்மையும் மாவளும் ராணியக்காவை அடிக்க நிற்காவ ரோட்டில் எல்லாத்துக்கும் முன்னாடியும்.
ரொம்ப சண்டையோ சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு சத்தம் கேட்கல.
ஆமாம், நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி கேட்கும்? பாவமாக இருக்குங்க, அவியில பார்க்கவே ஒரு மாதிரி பாவமாக இருக்குந்தாக்கா என்னதான் செய்வாவ.
அதானே வீட்டுக்குள்ள இருக்கும் போதானே எப்படி தொந்தரவு பண்ணாவ, அதான் வெளியில போயிட்டாவல, விட்டுற வேண்டியதானே. அவ பாட்டு பிள்ளையில வச்சு என்னமோ செஞ்சுட்டு போறாவ, எதுக்கு இப்படி பாடா படுத்துவான்னு தெரியல.
அவிய நான் ஊரை விட்டே போப்பாரு, இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன்னு அழுதுட்டு கிடக்காவங்க.
ஊரை விட்டு போக போறாவளா? என்னத்துக்கு ஊரை விட்டு போனோம்? இத்தனை வருஷம் இங்கே தானே இருந்தாவ, இங்கேயே சமாளிக்க முடியலன்னா வெளியூர்ல போய் என்ன செய்ய முடியாது இல்லால ஒத்தையில. அப்படியெல்லாம் அதெல்லாம் போறது கோலத்தனம் டி.
அதை தாங்க நாங்களும் சொல்லி தைரியம் சொல்லி இப்போ லட்சுமி அக்கா வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கேன்.
சரி சின்ன பொண்ணு சாப்பிடுமா, வயிற்று பசிக்கும்ல, சாப்பிடாம எதுக்கு இப்படி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்க?
சாப்பிடுவோங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு போலாம் தாங்க வந்தேன்.
ஏன் மறுபடியும் எங்க போற?
இங்கே கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ. அவைய ஒத்தையில போய் எப்படி வாங்குவாவ? இனி பஸ்ஸும் கிடையாது, எங்கிட்டு போய் வாங்குவாவ? அதான் வண்டியில கொஞ்சம் கூட்டிட்டு போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேங்க.
சரி சின்ன பொண்ணு போயிட்டு வா.
ஏங்க கோவமா?
நல்லதானே சின்ன பொண்ணு செய்யற, இதுல எதுக்கு கோவப்படுறதுக்கு இருக்கு? போ, நான் தான் பிள்ளைய பாத்துக்கிறேன்ல, போயிட்டு வா.
எங்க இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்கணும்.
என்ன சின்ன பொண்ணு?
எங்க ராணியை கட்ட கையில் சுத்தமாக துட்டு கிடையாதுங்க. அவிய இந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்கு சத்யாவுக்கு ஏதோ தோடு வாங்கியிருந்தாவளாம். அதை தாரையும் கொஞ்சம் அடமானம் வச்சு தான்னு சொன்னாங்க. நம்ம ஒரு உதவி செய்வோமாங்க. நம்மக்கிட்ட இப்போ ஒரு பத்தாயிரம் பணம் இருக்குல்லங்க, அதை அவிகளுக்கு கொடுப்போமா? அவிகளுக்கு எப்போ முடியுதோ அதை திருப்பி தரட்டும்.
சின்ன பொண்ணு அது நான் எதுக்காவது அவசரத்துக்கு தேவைப்படும்னு வச்சிருக்கேன், வேற துட்டு கிடையாது வீட்டுல, உனக்கு நல்லா தெரியும்ல.
எங்க புரியுதுங்க, நம்மளுக்கு இப்போ என்ன அவசரம் வந்துட போது, பார்த்துக்கிடுவோங்க. அவிய பாவம் பாவமாக இருக்கு, தோடை கொண்டு அடமானக்கேன்னு சொல்லிட்டு இருக்காவங்க. வயசு பிள்ளைகளுக்கு அதுல தோடும் கூட இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும்?
சரிம்மா, ஒரு மூவாயிரம் நாளும் வீட்டுல வச்சுட்டு பாக்கி காசு கொண்டு கொடு. பிள்ளைக்கு எதுவும் உடம்பு முடியாம போயிட்டுனா, இல்ல நமக்கு எதுவும் உடம்பு முடியாம போயிட்டுனா யார்ட்டையும் போய் கேட்க முடியாதுல்ல சின்ன பொண்ணு. ஒரு மூவாயிரத்தை வீட்டுல வச்சுட்டு பாக்கி துட்டை வேணா கொண்டு கொடு.
எங்க சரிங்க சரிங்க, அப்போ நான் போயிட்டு வரட்டுமாங்க?
எம்மா, நானும் வரேம்மா.
மின்னு மக்களே, அம்மா நம்ம ராணியத்தை இருக்காவில்ல, அவியலுக்கு உடம்பு சரியில்லையா, ஊசி போட கொண்டு போகிற மக்களே, கூட வார வைக்கலாம் ஊசி போட்டுருவாவ. நீ வீட்டில் அப்பா கூட சமத்தா இரு மக்களே, அம்மா சீக்கிரம் வந்துடுவேன். வரும்போது உனக்கு பிடிச்ச சாக்லேட் வாங்கிட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா.
எங்க வண்டியில் பெட்ரோல் கிடக்கா?
ஆ இருக்கு சின்ன பொண்ணு, வண்டியிலேயே போப் போற?
ஆமாங்க.
நம்ம பார்த்து ஓட்டு என்ன.
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிட்டேன். சாவி எங்கெங்க இருக்கு?
நம்ம ரூம்ல அந்த மேசையில வச்சிருக்கேம்மா, எடுத்துக்க.
ஆ சரிங்க, பிள்ளைய பார்த்துக்கிடுங்க, இப்போ வந்துடுறேன் என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.
ஐயா ராணி, என்னாச்சுமா? எதுக்கு இப்படி தரையில படுத்து கிடக்க? ராணி, என்னம்மா செய்து? ஏட்டி தலை எதுவும் சுத்துதா சொல்லு, ஆஸ்பத்திரிக்குனால போவோம். அக்கா பயப்படாதேக்கா, நல்லா தான்க்கா இருக்கேன். சும்மா படுத்திருக்கேங்க்கா. ஒரு மாதிரி தலை வலிச்சுச்சா அதான் படுத்திருக்கேங்க்கா. சும்மா தான் படுத்திருக்கேன் நான் பயந்துட்டேன், மயங்கி எதுவும் விழுந்துட்டேன்னு பயந்துட்டேன்டி. எதுக்கிட்டு இப்படி தரையில வந்து கிடக்க? போய் அங்க மெத்தையில படுக்கலாம்ல, ஏன் இப்படி தரையில கிடக்க ஒரு தலைவாணி கூட வைக்காம? அக்கா வேணாக்கா, சும்மா படுத்திருக்கேன். சத்த படுத்துட்டு எந்திரிச்சேங்க்கா. ஏட்டி நான் போய் காபி போட்டு வரேன், வா குடிச்சிட்டு மூஞ்சியை கழுவி போயிட்டு வருவோம். எங்கக்கா? என்ன டீ தெரியாத மாதிரி கேட்க? நாளைக்கு பால் காய்க்கணும்ல, அது தேவையான பொருள் உனக்கு வீட்டுக்கு நிறைய பொருள் தேவைன்னு சொன்னல, போய் வாங்கிட்டு வருவா. ஏக்கா நான் பால் காய்க்கவும் போறதில்ல, நம்ம பொருளும் வாங்க வேண்டாங்க்கா. நான் இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்கே இருந்துட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்சு பிள்ளைகளை கூட்டிட்டு எங்கேயாவது போறேங்க்கா. பிள்ளைகளை கூட்டிட்டு போறியா? எங்க போற பிள்ளைகளை கூட்டிட்டு? நான் எங்கேயாவது போறேங்க்கா, யாருமே தேடக்கூடாது அந்த இடத்துக்கு போக போறேங்க்கா. ஏட்டி கிறுக்கு மாதிரி பேசாம எந்திரிச்சு காப்பி குடிச்சிட்டு வா, போயிட்டு வருவோம். இவ்வளோ பழக்கம் உள்ள இந்த ஊர்ல உன்னால பொழைக்க முடியலன்னா நீ வேற ஊருக்கு போய் நீ எப்படி பொழைக்க போற? உன்னை சுத்தி ஆதரவு சொல்ல நாங்க இத்தனை பேர் இருக்கோம், உனக்கு உதவி செய்ய நாங்க எத்தனை பேர் இருக்கோம் பத்தியா? உனக்கு ஒண்ணுன்னா நாங்க விட்டுருவோம் மாட்டி. உன்னை பாத்துக்க நாங்க இத்தனை பேர் இருக்கும்போதே உன்னால இருக்க முடியலன்னா நீ தெரியாத ஊர்ல கண்ணு கண்ணாத போய் இடத்துல இருந்து நீ என்னட்டி செய்வ? எந்தி எந்திரிச்சு உட்காரட்டி, மனசுடைஞ்சு போகாத.
லட்சுமி, ஐயா என்னாச்சு? ராணி எதுக்கு இப்படி கீழே படுத்திருக்கு?
இங்க ஒண்ணும் இல்லைங்க, லேசா தலை வலிக்க அதான் படுத்திருக்கா.
அப்படியா? எதுவும் காப்பி எதுவும் போட்டு கொடுமா, மாத்திரை எதுவும் வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாங்க, நான் மாத்திரை வீட்டுல வச்சிருக்கேங்க, கேட்டா கொடுக்கேன்.
எதுக்கிட்டி அப்படி சண்டை போடுது அவர் ரோட்டில் கிடந்து?
ருக்கு பாட்டி ராணிக்கு வீடு தரேன்னு சொன்னாவல, அதான் அந்த மாமியாருக்கு பொறுக்கலையா. அவன் நாசமா விளங்காம போவ இப்படி வந்து ரோடு ரோடா வம்பு இழுத்துட்டு அலையா. அவன் நல்லாவா இருப்பா?
ச்சே, நம்ம வீட்டுக்கு இன்னும் வராம இருக்காவளே, நம்ம ஆதரவு கொடுத்து வச்சிருக்கோன்னு.
என்கிட்ட வந்தா நாலு முடி இழுத்து வச்சு அறுத்துருவேன்னு அவக்கு நல்லா தெரியும். அதனால பயந்துட்டு வராம கிடக்கா. அந்த கிழவி இங்க வந்து சண்டை போட்டா நான் சும்மாவா விடுவேன்?
ராணி தைரியமா இருக்க சொல்லு லட்சுமி, எதுக்கு இப்படி கிடக்கு? அந்த பிள்ளைகளு பாவம் போல இருக்குது.
அதை தாங்க சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கேன். ஊரை விட்டு போக போறாளாம். இந்த பிரச்சனைக்கு ஊரை விட்டு போனா இங்க இவ்வளவு ஆள் சப்போர்ட் இருக்க இடத்துல உன்னால இருக்க முடியாத இடத்துல வெளியில போய் எங்கிட்ட இருக்க போறா? அதான் சத்தம் போட்டு கிடக்கேன். அப்படிலாம் எதுவும் சொல்லாத, நீ பாட்டுக்கு இருன்னு.
ராணி, நீ எதுக்கு ஊரை விட்டு போறேன்லாம் சொல்லிட்டு கிடக்க? நாங்கெல்லாம் இருக்கோம்லம்மா, நீ எதையும் நினைக்காம இரு.
ஆ அண்ணே சரிண்ணே.
இட்டி பாத்துக்க, நான் போய் தோட்டத்துல தண்ணியை பாய்ச்சி விட்டு வாரேன்.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ
ஏட்டி எந்தி, சின்ன பொண்ணு வண்டி எடுக்க போயிருக்கா, வா வந்தவொடனே போகணும். ஏற்கனவே சாயங்காலம் ஆயிட்டம் இல்லாட்டி போயிட்டு வெள்ளனோட வீட்டுக்கு வரணும். பிள்ளைகளும் ஒத்தையில இருக்கும், அவியலும் தோட்டத்துக்கு போறாவலாம். ஏக்கா விடுங்கக்கா. ஏட்டி நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத. ஒரு வாங்கி ஒரு அரை விட்டேன்னா கண்ணை பழுத்துரும். சொல்லுறதை கேட்க மறுபடியும் மறுபடியும் இப்படி சோகமாவே படுத்து கிடக்க. அந்த பிள்ளைகளை பத்தி யோசிட்டி. நீ என்ன நினைச்ச? நீ வீட்ல இருந்து வந்தவொடனே உன்னை சும்மா விட்டுருவாளவே, இனிமே எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டாளோன்னு நினைச்ச? இனிமே தாட்டி ஆரம்பமே. எங்கேயும் நீ நல்லா வந்துருவியோ, நம்மளை விட முன்னேறிடுவாங்கிற பொறாமையிலேயே சண்டைக்கு வருவாளுவ. அதெல்லாம் சமாளிச்சுதான் ஆகணும் ராணி. இதுக்கே இப்படி படுத்துட்டேன்னா அப்புறம் இன்னும் பெரிய பிரச்சனையில வந்து நீ என்ன செய்வ? நம்மள ஒவ்வொரு வாட்டியும் தூக்கி விட யாரும் வரமாட்டாங்க ராணி. நம்ம தான் எந்திரிச்சு நிக்கணும். ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சிருக்கீல, நீ காட் கொடுக்குற தைரியத்துல தான் அந்த பிள்ளையில இருக்கும். இல்லைன்னா நம்ம அம்மானால ஒண்ணும் முடியாதோன்னு நினைச்சு பிள்ளைகளும் வாடி போயிரும் பாத்துக்க. எந்தி நான் சொல்லுறது கேளு, மூஞ்சி கழுவிட்டு வா, போய் பொருளை வாங்கிட்டு வருவோம். சரிக்கா, நீங்க போய் ரெடி ஆகுங்கக்கா, நான் வாரேன். சரி நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வா, காப்பியை போட்டு வாரேன். எந்த சீர் என்ன? ஆ சரிக்கா.
மக்களே ரொம்ப முன்னாடி போகாத மக்களே, சவதியா கிடக்கு, வழுவி விட்டுரும்.
ஐயா நான் வீட்டுக்குள்ள தேடிட்டு இருக்கேன், இங்க வந்து என்ன செய்திய பம்பு செட்ல?
ஏன் சுசீலா பிள்ளைக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் தான் வெளியில கூட்டு வந்து வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கேன்.
சாப்பிடுவாங்க, எங்க அம்மா சோறு எடுத்து வச்சிருக்கா, வாங்க சாப்பிடுவோம்.
டீ சாப்பிடுறது இருக்கட்டும், வந்து ரெண்டு நாள் ஆயிட்டுல, எப்பட்டி போறது?
இப்போ எப்போமா வாரோம்? என்னைக்காவது நடந்தானே கூட்டிட்டு வரியே, ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு போவோம்.
ஏட்டி அது இல்லட்டி, எங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லையா?
ஏன் உங்க அம்மைக்கு என்ன செய்யுது? நடக்கும்போது காலு கூடயே வருவோ? ஆ என்ன அன்னைக்கு எங்க அம்மையை பார்க்க நான் வீட்டுக்கு வரேன்னு அன்னைக்கு எதுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். வேணும்னு செய்தா இல்லை உண்மையாவே உடம்பு சரியில்லாம போதான்னு தெரிய மாட்டேங்கி. இப்போ கிடக்கட்டும், உடம்பு சரியில்லைன்னா இப்போ என்ன?
ஏட்டி சுசீலா ஏன் இப்படி பேசுத?
வேற என்னத்த சொல்ல சொல்லுதியே? இப்போதைக்கு வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, ஒரு நாலஞ்சு நாளைக்கு நான் நின்றுட்டு தான் வருவேன். இங்கே தான் நீங்களும் நிற்கணும். சும்மா மரியாதை கொடுத்து பேசுதேங்கிறக்காக நீங்கள் ஓவரா ஆடக்கூடாது. எங்கள் அம்மா முன்னாடி உங்களை மரியாதைலாம் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கேன், அவ்வளோதான். சோறு எடுத்து வச்சிருக்கு, சாப்பிட வாங்க. வீட்டுக்கு போகிற அவளாம் வீட்டுக்கு. நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அம்மையை பார்க்க கூட்டிகிட்டு வர்றது. நீங்கள் எப்பயும் உங்கள் அம்மா கூட தானே இருக்கியே.
ஏட்டி சரி போ, கோவப்படாம இரு.
இன்னொரு வாட்டி ஃபோன் வந்துச்சு, ஃபோன் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி வச்சிருவேன். அப்புறம் அம்மையும் கிடையாது, ஆட்டுக்குட்டியும் கிடையாது. நான் சொல்கிறபடி கேட்டுட்டு என் கூட நில்லுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இல்லைன்னா இந்த சுசீலாவோட சுயரபத்தை தெரியற மாதிரி ஆயிரும்.
சரிம்மா போலமா போ.
சாப்பாடு எடுத்து வச்சிருக்கு, சாப்பிட வாங்க. வீட்டுக்கு போறானா.
சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளையா என்னன்னு பத்தி இவெல்லாம் வளர்த்தான்னு தெரியல. ஏன் தலையில கட்டி விட்டு இப்படி பாடா படியேன். வேணான்னு தூக்கி எறியவும் முடியல, பிள்ளைக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இந்த பிள்ளை என்ன செய்யும்? பிள்ளைக்காக ஒவ்வொரு நாளும் பொறுத்துட்டு நிக்கேன். இந்த வயசான பொம்பளை உடம்பு முடியலன்னு சொல்லுது. இவ என்னன்னா இந்த வரத்துக்கு வாரா. நம்ம யாருக்கு தான் பார்க்க முடியும்?
இவளெல்லாம் என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டாவ. பூம்பூ மாடு மாதிரி இவ சொல்லுறதுக்கெல்லாம் தலையை ஆட்டிட்டு கிடக்கேன். என்னைக்கு எனக்கு கோவம் வந்து இவளை தூக்கி எறிய போறேன்னு தெரியல. இந்த பிள்ளைக்காக தான் இவ்வளவு ஒவ்வொரு நாளும் மன்னிச்சு போயிட்டு இருக்கேன். இவ என்னன்னா என்னைய பார்த்தா முன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் இப்படி பேச்சு கூட்டிட்டே போகுது. வாங்க போங்க அவனேங்க இவனேங்க என்னத்த சொல்ல, ஒரு நாள் இருக்கட்டி உனக்கு சுசீலா.
அங்க என்ன இன்னும் வேடிக்கையா சொல்லுறது காதுலயே கேட்கல. வாங்க சாப்பிடுறதுக்கு.
ஆ வாரமா போ, நீ போய் எடுத்து வை வாரம். மக்களே வாமா போய் சாப்பிடுவான்.
எப்ப இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாம்ப்பா.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா பேய் வந்துரும் மக்களே.
பேயா? பேய் இருக்காப்பா?
என்ன மக்களே இப்படி கேட்க, நம்ம டெய்லியும் பேய் கூட தானே இருக்கோம். பேய் இருக்கான்னு கேட்க இப்பதான் வந்துட்டு போச்சு, பாக்கலையோ?
இல்லப்பா பார்க்கல.
சரி வா, சாப்பிடும்போது காட்டி தரேன். வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம் மக்களே, வெயில் வந்துட்டு.
சரிப்பா.
ஆ வா போவோம்.